வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி எட்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்த அறிக்கையோட கணவாய் காற்று பகுதிகளுக்கும் காற்று எப்படி இருக்கும் என்பதை இணைத்து அறிவிக்கிறேன். வங்கக்கடலில் உருவானது தீவிர தாழ்வு பகுதி மண்டலமாக போகிறது. இது ஆழ்ந்த மண்டலமாகி புயல் வரைக்கும் தீவிரமடையலாம். புயலாக உருவானால் சக்தி என்ற பெயர் கொள்ளும். ஆனால் ஆழ்ந்த மண்டலம் வரைக்கும் உறுதி. இது முப்பத்தி ஓராம் தேதிக்குள் கரை கடக்கும். முப்பதாம் தேதி அது மேற்கு வங்க கரை கடந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இதுவரைக்கும் காற்று ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்கள் முழுவதுமே பரவி நுழைந்தது. அதிலையும் குறிப்பாக மகாராஷ்டிரா வழியாக கற்றையாக நுழைந்தது. இரு காற்று இணைவு என்பது மகாராஷ்டிராவில் அதிகமாக இருந்துச்சு. இப்போ அந்த காற்று சுழற்சி ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா இடைப்பட்ட வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி தெற்கு நோக்கி நகரும் என்பதனால காற்று குவிதல் என்பது கேரளா, கர்நாடகா வழியாக அமையும். பிறகு அது தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் ஊடாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதனால உயரம் குறைந்த மலைப்பகுதிகளுக்கு வழியாக, கணவாய் பகுதிகள் வழியாக, அதாவது மழை இல்லாத இடைவெளி பகுதி வழியாக ஆரியங்காவு, ஆரல்வாய்மொழி மற்றும் பாலக்காடு, மைசூரு, தேனி இந்த மாவட்டங்கள் வழியாக மேற்கிலிருந்து நுழையும் காற்று வலுப்பெறும். அதே போல அரபிக்கடலோரம் நுழையும் காற்று அரபிக்கடலுக்கு கரையோரம் வரைக்கும், லட்சத்தீவிலிருந்து கரையோரம் வரைக்கும் வலுவான காற்றை கொடுக்கும். ஒன்றாம் தேதி வரை அரபிக்கடலில் வலுவான காற்று இருக்கும். முப்பத்தி ஓராம் தேதி வரை அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று அரபிக்கடல் முழுவதுமே இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே அறுபத்தைந்து இருந்தாலும் தொடர்ச்சியாக வீசக்கூடிய காற்று நாற்பத்தைந்திலிருந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வீசும். குமரி கடல்லையும் அறுபத்தைந்து கிலோமீட்டர் இருக்கும். மன்னார் வளைகுடாவில் அதை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலையும் பாக் ஜலசந்தி பகுதிகளிலையும் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்கும். கோடியக்கரை முனை, ராமேஸ்வரம் பகுதியிலையும் வலுவான காற்று பயணிக்கும் வங்கக்கடலின் வடக்கு பகுதியை நோக்கி. இதன் காரணமாக கடலுக்குள் மீன்பிடிக்க இறங்க வேண்டாம். முப்பத்தி ஓராம் தேதி முடிய ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியும் இறங்க வேண்டாம். மூன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை மீன்பிடிக்க உகந்த நாளாக தெரிகிறது. இரண்டாம் தேதி வரை கடலுக்குள் இறங்க வேண்டாம். முப்பத்தி ஓராம் தேதி வரை சரக்கு கப்பலுக்கு கூட அச்சுறுத்தல் இருக்கிற காரணத்தினாலே டிராலர் போன்றவைகள் கூட தயவு செய்து முப்பத்தி ஓராம் தேதி வரை கடலுக்குள் மீன்பிடிக்க இறங்க வேண்டாம். அதே போல கணவாய் பகுதிகளிலையும் காற்று வலுவாக மேற்கு திசையிலிருந்து இருக்கும். இப்பொழுது கூட பாலக்காட்டு கணவாயில இருபது இருபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருந்து கொண்டிருக்கு. நேற்றைக்கு மதியம் பொள்ளாச்சி வடக்கு வடகிழக்கு பகுதிகளில் எட்டு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் மழை பொழிவு பொழிந்த பொழுது கூட சுமார் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றுடன் தான் மழை பொழிவை கொடுத்தது. நீலகிரி மாவட்டத்தில் பெய்த மழை பொழிவு கூட காற்றுடன் பொழிந்தது. வால்பாறையிலையும் காற்றுடன் பொழிந்த காரணத்தினால தான் மரங்கள் சாய்ந்தது, போக்குவரத்து பாதிப்படைந்தது. இனிமேல் காற்றோட வேகம் கூடும் என்று அதிர் எதிர் இதைவிட கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று குவிதல் ஒட்டுமொத்தமோ மங்களூரு உடுப்பியில அதாவது காற்று முறிவை ஏற்படுத்தி கொண்டு வயநாடு, குடகு மற்றும் நீலகிரி மாவட்ட வடக்கு சரிவு, மேற்கு சரிவு மற்றும் தெற்கு சரிவு வழியாக ஈரோடு மாவட்ட மேற்கு தொடர்ச்சி கிழக்கு தொடர்ச்சி மலை, அதாவது கர்நாடக எல்லையோர மலைப்பகுதி வழியாகவும் பாலக்காட்டு கணவாய் வழியாகவும் வால்பாறையில் மோதி அப்படியே கொடைக்கானல் வழி வரையும் தேனி மூணாறு வழியாக அப்படியே மதுரை வரையும், அதே போல விருதுநகர் மாவட்டத்தோட வடக்கு பகுதியிலையும் தெற்கு பகுதியிலையும், அதாவது தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் வழியாகவும் குற்றாலத்து வழியாகவும் அதாவது கயத்தார் வழியாகவும் வலுவான காற்று பயணிக்கும். கன்னியாகுமரி ஆரல்வாய்மொழி வழியாகவும் ராதாபுரம் மற்றும் தூத்துக்குடி தெற்கு கடலோரம், தூத்துக்குடி ராமேஸ்வரம் தெற்கு ராமநாதபுரம் தெற்கு கரை மற்றும் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி டெல்டா மாவட்டத்தின் வேதாரண்யம் பகுதி வழியாகவும் தெற்கு காற்று வலுவாக பயணிக்கும். தெற்கு காற்று அதிகாலை நேரத்தில் சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் மாலை இரவிலே கொஞ்சம் வலுவாக இருக்கும் கடலோர பகுதிகளில், கணவாய் பகுதிகளில். ஆகவே இதை நினைவில் கொள்ள வேண்டும். காற்றுடன் தான் மழை இருக்கும். நாற்பத்தி எட்டு மணி நேர மழைப்பொழிவு காற்றுடன் இருக்கும் கணவாய் பகுதிகளில், மலை பகுதிகளில். ஆகவே ஆடிக்காற்று. ஆகவே நீங்கள் கோடை காலத்தில் வீசக்கூடிய வெப்பச்சலன மழைப்பொழிவு காற்று அல்ல, இது தொடர்ச்சி விட்டு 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 வீசிக்கொண்டே இருக்கும் காற்று. இது ஈரோடு மாவட்டத்திற்கு பெரிதாக இருக்காது. ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி அந்தியூருக்கு பெரிதாக இருக்காது. இருந்தாலும் அங்கும் ஒரு சே சாதாரண ஒரு விசு விசென்ற ஒரு காற்று இருக்கும். ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதி மொடக்குறிச்சி போன்ற பகுதிகளுக்கு கொஞ்சம் வலுவான காற்று இருக்கும். ஆகவே காற்றுடன் மழை இருக்கும் இருபத்தி ஒன்பது முப்பது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை பெய்து கொண்டிருக்கிறது. இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் சாரல் மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து வரக்கூடிய ஒன்றாம் தேதி வரை கொடுத்து கொண்டே இருக்கும். அவ்வப்பொழுது கிழக்கு வடக்கு மாகாணங்களுக்கும் முன்னேறும்.
ஆனால் இதமான வெப்பநிலையிலும் சாரல் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி காற்றுடன் சாரல் மழைப்பொழிவு இருக்கும். பிறகு ஒன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை தீவிரம் குறைந்திருக்கும். அவ்வப்பொழுது ஆங்காங்கே இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் மட்டும் சாரல் மழை இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்கள்லாம் காற்று, லேசான ஒரு இதமான வெப்பம், மிதமான வானிலை இதெல்லாம் நீடி நீடித்து கொண்டிருக்கும். முப்பத்தி ஓராம் தேதி வரை மட்டும் நல்ல சாரல் இலங்கை முழுவதும் பரவலாக எட்டும். தென்மேற்கு பகுதியில் வலுவான சாரல் எட்டும். அடுத்த நிகழ்வு என்பது வரக்கூடிய இரண்டாவது வாரத்திலிருந்து தொடங்கும். அதுவரை முதல் வாரத்தில் தீவிரம் குறைந்த சாரல் இருக்கும். இரண்டாவது வாரத்திலிருந்து மீண்டும் சாரல் தீவிரமடையும். இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை இலங்கையிலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். பொதுவாக இலங்கையோட கொழும்பு, காலி பகுதிகளில் தான் தென்மேற்கு பருவமழை தீவிரம் இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பொதுவாக இருக்காது. இந்த ஆண்டு தமிழ்நாடு மற்றும் இலங்கை கரையோரத்தில் கடற்பரப்பின் வெப்பம், கடல் நீர்ப்பரப்பின் வெப்பம் முப்பத்தி ஒன்று முப்பதாக இருக்கிற காரணத்தினாலே இதுவரை இல்லாத அளவு வெப்பம் உயர்ந்திருக்கிறது. கடல் வெப்பம் நீரோட்டமும் வலுவாக இருக்கிற காரணத்தினாலே வங்கக்கடலிலே தென்மேற்கு பருவமழை காலத்தில் நிகழ்வு உருவாகும் பொழுது இணைப்பு காற்று சுழற்சிகள் அமையும். குறிப்பாக ஜூன் ஜூலையை விட செப்டம்பர் அக்டோபரில் நல்ல ஒரு காற்று சுழற்சி எல்லாம் ஏற்படுத்தி மழைப்பொழிவை தொடர்ந்து கொடுக்கக்கூடிய காற்று தென்மேற்கு பருவமழை காலத்திலும் இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பு ஏற்படுத்தும் என்பதில் மாற்றமில்லை. இலங்கைக்கும் தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது. இதை விட கூடுதல் மழை வடகிழக்கு பருவமழை. வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக எழுபத்தைந்து சதவீத இடங்கள்ல சாரி நான் அறுபது சதவீத இடங்கள்ல விவசாயத்துக்கு ஏற்ற மழையும் நாற்பது சதவீத இடங்கள்ல பாதிக்கக்கூடிய கனமழை பொழிவும் இருக்கும். ஆக மழைப்பொழிவு என்பது பற்றாக்குறையால் எந்தவித பிரச்சனையும் வரவே வராது. மழைப்பொழிவு எல்லாம் இந்த ஆண்டு சராசரிக்கு கூடுதல் தான். அதுலேயும் குறிப்பாக வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி. சிறு நிகழ்வும் நிறைய மழை தரும் வலுவான நிகழ்வும் உண்டு என்பதை எல்லாம் நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து மழை நீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.